அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அக அமைதி தியானத்தின் சமூக நல்மாற்றத்திற்கான முன்னெடுப்பாக பல்வேறு தியான வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. உங்களுக்கு தெரிஞ்சது தான். அதில் மூன்று நாள் இணையவழி தியான பயிற்சி வகுப்புகள், அதாவது இரவு ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு துவங்கி நடக்கக்கூடிய மூன்று நாள் இணையவழி தியான பயிற்சி வகுப்புகள் மார்ச் மாதம் வந்து மூன்று, பதினான்கு, இருபத்தொன்று என்ற மூன்று வகுப்புகள் நடக்கிறது. மூன்று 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 நாட்கள் இருக்குது. இதில் எந்த தேதி உங்களுக்கு த சரியாக இருக்கிறதோ அதில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். இதில் முக்கியமாக நம்ம Aana Pana Sathi, விபாசனா என்ற இரண்டு தியான முறைகளை கற்று பயிற்சி செய்து மீளாய்வு செய்து அவற்றை நம் வாழ்வில் எவ்வாறு பயன்படுத்திக் கொள்வது என்பதையும் நாம் கற்போம். இதில் ஏற்கனவே பயிற்சியில் கலந்து கொண்டவங்களுடைய அனுபவங்களில் சிலதை மட்டும் நம்ம பக்கத்தில் இணைய பக்கத்தில் கொடுத்துருக்கோம். எல்லோருடைய, அதாவது நூற்றுக்கு நூறு சதவீதம் சொல்லலாம், கலந்து கொண்டு எல்லோரும் அவங்க என்ன ஃபீட்பேக் கொடுத்தாங்க அப்படின்றது பயிற்சி வகுப்பு பதிவுகள் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. ஆனால் முக்கியமாக நான் இங்கே கருதுறது என்னென்னா, உங்களுக்கு ஒரு உள்நோக்கி தேடல் பயணம் இருக்குது, தியான முறைகள் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்துன்ற ஒரு கருத்தியல் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு இந்த பயிற்சியை பெற்று பயன்பெறலாம். ஏன்னா இது எதுவுமே அங்கே தியரிட்டிக்கலாக கிடையாது, எல்லாமே ப்ராக்டிக்கலாக நம்ம செஞ்சு தான் பார்க்க போகிறோம். அதனால் பயிற்சி செய்து நீங்கள் அதை பலனை அனுபவித்துக் கொள்ளலாம் என்று நான் இந்த சமயத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இதில் பதிவு செய்து கொள்வதற்கு இந்த கியூஆர் கோடை பயன்படுத்திக்கலாம், இல்லை மேலே இருக்க வாட்ஸ்அப் நம்பரை பயன்படுத்திக்கலாம், இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை பயன்படுத்திக்கலாம், இல்லைனா நம்ம ஹைடெக் அகாடமிக்கு போயிட்டு அங்கேருந்து கூட நீங்கள் பதிவு செய்து பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். இதில் அனைவருமே கலந்து கொள்ளலாம். பயிற்சி வகுப்பு நாம் அனைவரும் கற்று பயிற்சி செய்து அவற்றை மீளாய்வு செய்து நம் வாழ்வில் எவ்வாறு பயன்படுத்துவது என்பதையும் நாம் அறிந்து கொள்வோம். அதுவும் இல்லாமல் அது ஒவ்வொரு தியான முறையும் எப்படி வேலை செய்திருக்குன்னா சில நுணுக்கங்கள் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துறேன். அதை அதை நீங்கள் நல்லா கற்று பயிற்சி செய்துக்கிட்டு உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் நீங்கள் கற்றுக் கொடுங்க. அதுக்காக தான் இதை நம்ம தொடர்ந்து நடத்திக்கிட்டே வரோம். வாங்க பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.